Udaiyar இரண்டாம் பாகம், அத்தியாயம் 100. அடடா, எவ்வளவு பெரிய அரண்மனை, எத்தனை பெரிய முற்றம்! ஒரே நேரத்தில் 40 யானைகள், 100 குதிரைகள் கட்டும்படியான உள்புறம். இதற்கு வடக்கு பக்கம் அந்தபுரவாசல், அதற்கொரு மதில் சுவர். மதில் சுவர் மீது தீப்பந்தங்கள், காவலர்கள், முள்வேலிகள் என்று அத்தனை பாதுகாப்பு. விகர்ணன் உள்பக்கமாகவே சுற்றி சுற்றி வந்தான். ஒவ்வொரு கொட்டகையாக தாண்டி இடதும் வலதும் அலைந்தான். தரை மிக கவனமாக ஈசான்ய மூலையில் சரியும்படி வைக்கப்பட்டிருந்தது. ஈசான்ய மூலையில் மிக பெரிய கிணறு இருக்கிறது. யானைகளை குளிப்பாட்ட வேண்டுமென்பதற்காக பெரிய தொட்டியும் கிணற்றுக்கு அருகே 3 பேர் ஓடக்கூடிய ஏற்றமும் இருக்கிறது. எதிர்பக்கம் இன்னொரு ஏற்றமும் இருக்கிறது. இந்த ஏற்றத்திற்கும் அந்த ஏற்றத்திற்கும் நடுவே நல்ல இடைவெளி இருக்கிறது. பெரிய தொட்டியில் பெரிய ஏற்றம் இறைத்து கொண்டிருக்கும் பொழுது சிறிய தொட்டியில் சிறிய ஏற்றம் வைத்து இறைத்து கொள்ளலாம். அப்படியானால் எவ்வளவு இறைத்தாலும் வற்றாத கிணறு என்றுதானே அர்த்தம். அப்படி வற்றாமல் இருக்க வேண்டும் என்று இருப்பதற்காக கிணற்றை ஈசான்ய மூலையில் வைத்து தரையில் கல் தடங்கள் அமைத்து பெய்கின்ற மழை ஜலம் முழுவதும் கிணற்றுக்குள் விழும்படி செய்திருக்கிறார்கள். குதிரைகளுக்கு சுவரில் வளையங்கள் வைத்திருக்கிறார்கள். யானை கொட்டிலில் வளையங்கள் முழுவதும் தரையில் அடிக்கப்பட்டு இருக்கின்றன. யானை வளையத்தை இழுத்து சுவரை பாழாக்கிவிடும் என்பதால் வளையங்கள் எல்லாம் பாறைகளுக்கிடையே அடிக்கப்பட்டு இருக்கின்றன. எல்லா வளையங்களும் எந்த பிசுறும் இல்லாமல் மிக நேர்த்தியாக செய்யப்பட்டு இருக்கின்றன. யானை கட்டுகின்ற சங்கிலியை விகர்ணன் எடுத்து பார்த்தான். நல்ல பளபளப்பாக இருந்தது. சங்கிலி இரும்பில் கருப்பும் வெளுப்பும் மாறி மாறி தென்பட்டன. அதாவது சங்கிலியை அடித்து கோர்த்துவிட்டு சங்கிலியை உறுதியாக்க பழுக்க காய்ச்சிய எண்ணெயில் இறக்கி வலுவேற்றியிருக்கிறார்கள். இரும்பு வேலை அற்புதமாக செய்கின்ற ஆட்கள் யாரோ தஞ்சையில் இருக்கின்றார்கள். குதிரை லாடங்கள் ஒரு இடத்தில் குவிந்து கிடந்தன. எல்லாம் பழைய லாடங்கள்.
அந்த லாடங்களை எடுத்து பார்த்தான். யவனர்களுடைய குதிரைகளுக்கு போடப்படும் லாடம் போலவே இருந்தன. சோழ தேசத்தில் லாடங்கள் இல்லாமல் குதிரைகளை ஓட்டுவதில்லை என்று கேள்விப்பட்டிருக்கின்றான். குதிரைகளை காடு மேடுகளில் வேகமாக துரத்த லாடங்கள் மிகவும் அவசியம் என்று பலர் சொல்வதுண்டு. ஆனால் கங்க தேசத்தில் லாடங்களை உபயோகிப்பதில்லை. அரசருடைய குதிரைகளுக்கு மட்டும் லாடங்களை போடும் வழக்கம் சமீபமாக வந்தது. சோழ தேசத்திலும் இப்பொழுதுதான் ஒரு 10-15 வருடங்களுக்கு முன்புதான் லாடங்கள் மாட்டுகின்ற அமைப்பு ஏற்பட்டது. இதை எருதுகளுக்காகத்தான் முதலில் பயன்படுத்தினார்கள். பிறகு குதிரைகளுக்கும் மாட்டினார்கள். பாதங்களில் லாடங்களை பொருத்தியது போலவே சேனங்களிலும் மாறுதல்கள் செய்தார்கள். குதிரைகளுடைய வாய் சேனங்களையும் முதுகில் அமரக்கூடிய படுக்கைகளையும் புரட்டி பார்த்தான். தையல் மிக அழுத்தமாக இருந்தது. தோல் எருமை தோலாக இருந்தது. இரண்டு வார்களை இணைக்கும் இரும்பு வளையங்கள் மிக மழுமழுப்பாக இருந்தன. சில இடங்களிலே அலங்காரமான குதிரை கண் பட்டயங்கள் மாட்டப்பட்டிருந்தன. மிளிர்கின்ற குதிரைகளுக்கு கண் பட்டயங்கள் கட்டி அனுப்புவார்கள் போலும். சில சவுக்குகள் இருந்தனவே தவிர வேறு எந்த ஆயுதமும் இல்லை. நீண்ட இரும்பு கம்பிகள் துருப்பிடித்தவைகள் சிலது ஓரத்தில் போடப்பட்டிருந்தன. ஏதாவது ஒன்றை எடுத்து வைத்து கொள்ளலாமா, தேவையா என்று அந்த இரும்பு கம்பிகளை அவன் பார்த்தான். இல்லை, இவைகளை வைத்திருப்பதன் மூலம் தொந்தரவுகள் ஏற்படும். கீழே போட்டான். ஒரு அங்குசம் கூட இல்லாமல் இங்கே வீரர்கள் வந்து தங்கப் போகிறார்கள் என்று அத்தனையும் வாரி போயிருக்கிறார்கள். இல்லையெனில் இத்தனை குதிரைகள் இத்தனை யானைகள் இருக்கின்ற இடத்தில் உடைவாட்களும் ஈட்டிகளும் இரும்பு தடிகளும் இல்லாமலா போயிருக்கும். அடிமை வீரர்கள் வரப்போகிறார்கள் என்பதற்காக சகலமும் அப்புறப்படுத்தப்பட்டு தயாராக வைக்கப்பட்டிருக்கிறது. அப்படியெனில் இந்த இடத்தில் உள்ள விஷயங்களை அப்புறப்படுத்த சில நூறு வீரர்கள் தேவைப்பட்டு இருக்கும். அப்படியெனில் இந்த வீரர்கள் வெகு விரைவில் கால் நாழிகையில் இந்த இடத்தில் உள்ள அத்தனை ஆயுதங்களையும் பார்த்து பார்த்து எங்கோ ஒளித்து வைத்திருக்க வேண்டும்.
அப்படியெனில் இதை இவ்வளவு தெளிவாக யோசிக்கின்ற அதிகாரிகள் இருக்க வேண்டும். அவர்கள் யோசிப்பை நிறைவேற்றுகின்ற வேலையாட்கள் இருக்க வேண்டும். அப்படியானால் இது மிக மிக கட்டுக்கோப்பான ஒரு அரண்மனை, மிக தெளிவான ஒரு நிர்வாகம். அந்த புல் திடத்திலிருந்து இந்த அரண்மனைக்குள் வருவதற்குள் இந்த இடம் காலி செய்யப்பட்டிருக்கிறது என்றால் இது மகத்தான சாதனை. சோழ தேசம் ஜெயித்ததில் ஆச்சரியமே இல்லை. சோழ தேசத்தில் மக்கள் கட்டுக்கோப்பாக தன் நாடு, தன் மொழி, தன் மதம் என்று இறுக்கமாக இருக்கின்றார்கள். அதிகாரிகள் பேச்சை வேலைக்காரர்கள் கேட்கிறார்கள். அதிகாரிகள் வேலைக்காரர்களிடம் பிரியமாக நடந்து கொள்கின்றார்கள். அதிகாரிகள் அரசரை தெய்வமாக நினைக்கின்றார்கள். அரசன் அதிகாரிகளை உயிராக நினைக்கின்றான். இங்கு நல்ல விதமான எண்ண பரிமாற்றம் இருக்கிறது. கங்கதேசத்தில் வாழ்க்கை முறை இப்படி இல்லை. அங்கு எதற்கெடுத்தாலும் சவுக்கால் அடிக்கின்ற காட்டுமிராண்டித்தனம் உண்டு. இனிமையான வார்த்தைகள், பாராட்டுகள் எல்லாம் ஒரு பொழுதும் வேலைக்காரர்களுக்கு கிடைப்பதில்லை. மரியாதையான உணவை ஒரு வேளை கூட கொடுப்பதில்லை. உனக்கு என்ன வேண்டும் என்று வேலையாட்களை அதிகாரிகள் கேட்பதில்லை. கங்கதேசத்து காலாப்படையில் ஒரு பையன் இருந்தான். அந்த பையனுக்கு 13-14 வயது இருக்கும். 6 பெண்கள் கொண்ட அவனுடைய வீட்டில் அவன்தான் ஆண்மகன். அவன் உழைப்பை தான் அந்த குடும்பம் நம்பியிருக்கிறது. அவன் வளர்ச்சியை தான் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறது. அவனும் இறந்து போன பிறகு அந்த குடும்பம் என்ன ஆகியிருக்கும் என்று தெரியவில்லை. இந்த அந்தப்புற கதவுக்கு அருகே போய் நின்றதும் என்ன வேண்டுமென்று ஒரு குரல் வந்தது. இருட்டில் நின்றிருந்த வீரர்கள் மெல்ல வெளியே வந்து அவன் அருகே வந்து அவனை நிமிர்த்தி பார்த்தார்கள். ஏதும் அவசரமா என்று கேட்டார்கள். ஒன்றுமில்லை. இது என்ன இடம்? இது அந்தப்புறம். அரசர் இதற்குள் தான் இருக்கின்றாரா என்று விகர்ணன் கேட்க, ஆமாம், இதற்குள் தான் இருக்கின்றார். என்ன தேவை உனக்கு என்று மறுபடியும் அந்த வீரர்கள் கேட்க, நாளை காலை அரசரை சந்திக்க முடியுமா என்று விகர்ணன் பதிலுக்கு கேட்டான். எதற்காக அரசரை சந்திக்க வேண்டும்? காலில் விழுந்து வணங்க வேண்டும். என்னை அறிமுகப்படுத்தி கொள்ள வேண்டும்.
அப்படியா? அறிமுகப்படுத்தி கொள்ளும்படியாக நீ யார்? எங்களுக்கு சொல் என்று வீரர்கள் சாதாரணமாக கேட்டார்கள். கங்க தேசத்தில் ஒரு நாளும் எந்த வீரனும் இப்படி வாசலில் வந்து நிற்கின்ற வழிப்போக்கர்களிடம் பேச மாட்டார்கள். வந்ததுமே அடிதான் விழும், மிரட்டல்தான் இருக்கும். நான் ஒரு சிற்பி, ஆனால் போரில் பங்கு கொண்டவன். எனக்கு போர் பழக்கம் இல்லை. என்னை போன்ற பலருக்கு போர் பழக்கம் இல்லை. அதனால் வலுவுமிக்க சோழ வீரர்களிடம் மிக எளிதாக தோற்று போனோம். சோழ வீரர்கள் கைது செய்து கொண்டு இங்கே அழைத்து வந்து விட்டார்கள். 2.5 வருடங்களுக்கு முன்பு நடந்த போரில் நான் கைதாகி திருவொற்றியூரில் வெகு காலம் சிறை வைக்கப்பட்டேன். ஆனால் அடிப்படையில் நான் ஒரு சிற்பி, கருவறை சிற்பி. அரசர் மிகப்பெரிய கோயில் கட்டப் போகிறார் என்பதை போய் பார்த்து தெரிந்து கொண்டேன். அரசர் காலில் விழுந்து வணங்கி என்னை உபயோகப்படுத்தி கொள்ளுமாறு அவரிடம் விண்ணப்பித்து கொள்ள வேண்டும். என்ன சிற்பி? என்ன சொன்னீர்கள்? கருவறை சிற்பி. அதாவது? அந்த வீரன் புரிந்து கொள்ள முயற்சி செய்தான். விகர்ணனை உள்ளே அழைத்தான். அந்த பெரிய கதவிலிருந்து சிறிய திட்டிக்கதவு ஒன்றை திறந்தான். உள்ளுக்குள் நுழைந்து வா என்றான். விகர்ணன் உள்ளே நுழைய அந்த கதவை அடித்து மூடினான். குறுக்கே மரக்கட்டையை இழுத்து வைத்தான். விகர்ணனை அழைத்து கொண்டு தீப்பந்தத்தை சுற்றியிருந்த வீரர்களுக்கு அருகே அழைத்து போனான். இவர் கருவறை சிற்பியாம், அரசரை பார்க்க வேண்டுமாம், ஏதோ சொல்கின்றான். நெடுநேரமாக அரண்மனையின் சகல பகுதிகளையும் உற்று உற்று பார்த்து கொண்டு இப்பொழுது வாசலுக்கு வந்து அதன் உயரத்தையும் அகலத்தையும் கண்களால் அளந்து கொண்டிருந்தான். என்ன என்று கேட்டபோது இப்படி பதில் சொல்கின்றான் என்று பணிவாக தெரிவித்தான். ஆக தான் எல்லா இடங்களையும் சுற்றித் திரிந்ததை வீரர்கள் கவனித்திருக்கிறார்கள் என்பதை விகர்ணன் புரிந்து கொண்டான். அமைதியாக கை கட்டி கொண்டு நின்றான். சற்று தூக்க கலக்கமாகவும் உணவு உண்ட களைப்பாகவும் இருந்த வீரர்கள் மெல்ல அவனை பார்த்து புன்னகை செய்தார்கள்.
உட்காருங்கள். ஒரு செவ்வகமான கருங்கல் பாறையை சுட்டி காட்டினார்கள். அவர்களுடைய ஆசனமும் கருங்கல் பாறையாகத்தான் இருந்தது. அந்த பாறையை தடவி பார்த்த பிறகு விகர்ணன் உட்கார்ந்தான். கங்கதேசத்தில் இப்படி அரண்மனை வாசலில் பாறைகள் இருக்காதா? ஒரு வீரன் கேட்டான். இல்லை, அரண்மனை வாசலில் இப்படி பாறைகளை பார்த்ததே இல்லை. அது என்ன கதவு? மரக்கதவு. ஒருவேளை மரக்கதவை யானை வைத்து எதிரிகள் பிளந்து விட்டால், பெரிய மரத்தடி கொண்டு அடித்து நொறுக்கிவிட்டால் அடுத்தது என்ன செய்வார்கள்? உள்ளே விரைவார்கள். உள்ளே விரையும் வீரர்களை தடுத்து நிறுத்த எது நல்ல வழி? மூங்கில் கழில்களை குறுக்கே வைக்கலாம், முள்வேலிகள் அமைக்கலாம். நெருப்பு பந்தங்களை வீசினால் கால் நாழிகையில் சகலமும் எரிந்துவிடும். பிறகு தண்ணீர் ஊற்றி அணைத்துவிட்டு ஓடி வந்து விடுவார்கள். இது எதற்கென்று எனக்கு தெரியவில்லையே. விகர்ணன் சுற்றி முற்றி பார்த்தான். தீப்பந்த வெளிச்சத்துக்கு ஊடே அம்மாதிரி செவ்வகனமான பாறைகள் பலதும் இருந்தன. கதவுகள் உடைப்படும் என்று தெரிந்துவிட்டால் நாங்கள் இந்த பாறைகளை இழுத்து நடுவே போட்டு விடுவோம் என்று தலைமை வகிப்பவன் போலிருந்த வீரன் சொன்னான். அந்த வீரனுக்கு 50 வயது இருக்கும். இதை நடுவே போட்டுவிட்டால் வீரர்கள் ஓடி வர மாட்டார்களா? வீரர்கள் ஓடித்தான் வர வேண்டும். மற்றபடி யானையோ குதிரையோ வர முடியாது. இம்மாதிரி பாறைகளை நடுவே நாலாபுறமும் மடக்கி போட்டுவிட்டால் உள்ளுக்குள் மாட்டு வண்டியோ சிறு தேரோ புரவிகளோ யானைகளோ வர முடியாது. காலாட்படைதான் முன்னேற முடியும். அப்படி காலாட்படை முன்னேறினால் என்ன ஆகும் தெரியுமா? தெரியவில்லையே. இவரை சற்று உள்ளே அழைத்து போ. அந்த காவலிடம் தாண்டியதும் மறுபடியும் ஒரு முற்றம் வந்தது. அந்த முற்றத்தின் தளமும் கல்லில் அமைந்திருந்தது. அந்த முற்றத்திற்கு நடுவே ஒரு பெரிய தீச்சட்டி வைத்து அதில் நெருப்பு கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்தது. எண்ணெய் வார்க்கின்ற உபகரணங்கள் அருகே இருந்தன. சுவர் முழுவதும் வெள்ளை அடிக்கப்பட்டு இருந்தது. வெள்ளையில் நெருப்பு வெளிச்சம் பட்டு அந்த இடம் பிரகாசமாக இருந்தது. யார் ஓடினாலும் யார் அசைந்தாலும் நிச்சயமாக தெரியும். இந்த காவல் வாசலுக்கும் அடுத்த அந்தப்புற வாசலுக்கும் இடையே 25 தப்படிகள் இடைவேளி இருந்தன.
இந்த இடத்தை யார் தாண்டினாலும் பல அம்புகள் தைக்கும்படியாக வீரர்கள் மேலே உட்கார்ந்திருப்பார்கள். அம்புகளை தடுக்கின்ற கேடயத்தோடு எவரேனும் வந்துவிட்டால் அவரை துரத்தவும் நாங்கள் வழிவகை வைத்திருக்கின்றோம். கொதிக்கின்ற எண்ணெயை பெரிய கரண்டிகளில் மொண்டு இங்கு நிற்பவர் தலையில் ஊற்ற முடியும். அடே கரடி காட்டா! கீழிருந்து குரல் கொடுக்க அந்த முற்றத்தின் மதில் சுவர் மேலிருந்த வீரன் மூங்கில் நுனியில் சுற்றப்பட்ட மிக பெரிய அகப்பையை காட்டினான். அகப்பை மீண்டும் உள்ளுக்குள் போயிற்று. அடே அப்பா, புதிதாக இருக்கிறதே, இதுவரை நான் பார்த்ததே இல்லை. ஏன் கங்க தேசத்தில் இந்த மாதிரி கோட்டை பாதுகாப்புகள் இல்லையா? நான் இருக்கின்ற சிற்றரசருடைய கோட்டை மூங்கில் கம்புகளால் ஆனது. அரசருடைய அரண்மனை புற்களால் வேய்ந்த கூரை, இரண்டடுக்கு கூரை. மூங்கிலை தாண்டி கற்பாறைகளை அடுக்கி வைத்திருப்போம். அது சுவர் கூட இல்லை, ஒரு யானையால் சரிந்துவிட முடியும். அப்படிதான் எங்கள் கோட்டை சோழ தேசத்து யானைகளால் நாசம் செய்யப்பட்டது. ஏன் கற்கோட்டை கட்டிக்கொள்ளவில்லை? ஒருவன் விகர்ணனை பார்த்து கேள்வி கேட்டான். இதற்கெல்லாம் நேரம் இல்லை, இதற்கெல்லாம் வசதியும் இல்லை. நாங்கள் இருக்கின்ற இடம் மலையும் மரங்களும் அடர்ந்த காடு. மழை பெய்தால் சேராகி விடுகிற பூமி. நீங்கள் இருப்பது தலைநகரமா? அப்படி சொல்வதற்கில்லை. அரசர் இங்கும் இருப்பார், அவருடைய அரண்மனையிலும் இருப்பார். அரசர் இருக்கின்ற இடத்தை தலைநகரம் என்று நீங்கள் அழைக்கின்றீர்கள். அங்கே அரசர்கள் மாற அரண்மனைகளும் மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு அரசர் வாழ்ந்த இடத்தில் இன்னொரு அரசர் வாழ மாட்டார். ஏனென்றால் அந்த அரசருடைய மனைவிகளும் மகன்களும் வேறு எங்கும் போக முடியாது என்பதால் இளவரசு பட்டம் கட்டிக்கொள்ளும் பொழுதே வேறு இடம் தேர்ந்தெடுத்து மரத்தினால் தரையிலிருந்து இரண்டு இரண்டடி உயரத்திற்கு பரணை போல் வீடுகள் அமைத்து கொள்வோம். இரண்டு பரணை கட்டி மேலே பரணையில் கூரை போட்டு அரசர் வசிப்பார். கீழே வேலைக்காரர்களும் அரசரது உறவினர்களும் இருப்பார்கள். கீழே கூரை வைக்கோல் புல் என்றா சொன்னாய்? வைக்கோல் புல் அல்ல, வேறு விதமான கோரை புல். ஒரு தீப்பந்தத்தில் கோரை புல் எரிந்து விடாதா?
உண்மையில் அப்படிதான். ஆனால் எந்த நேரமும் மழை பெய்கின்ற ஒரு ஊராக இருப்பதால், எப்பொழுதும் குளுமையாக இருப்பதால் மேலுள்ள கோரை புல் ஈரமாகவே இருக்கும். ஒரு தீப்பந்தத்தில் கோரை புல் எரிந்து விடாது. ஆடி மாத காற்றுக்கு முன் ஆனி மாதம் கடும் வெயில் இருக்கும். அப்பொழுது சில சமயம் தீப்பற்றி கொள்வதுண்டு. வெயில் கடுமையாக இருந்தால் அந்த நேரத்தில் மலை ஏறி எந்த பகைவரும் தாக்க மாட்டார்கள். கட்டிடம் ஏன் கட்டிக்கொள்ளவில்லை? அதற்கு என்ன காரணம்? ஒருவன் விகர்ணனை மெல்ல உட்கார வைத்து மறுபடியும் கேட்டான். 100வது அத்தியாயம் முடிவடைந்தது.